திரு அமர் பிரசாத், பாஜக மாநில விளையாட்டு பிரிவு தலைவர் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார். விளையாட்டு விபரீதமானதாக இப்பதான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யலாம் அமர் பிரசாத் சார்.
விளையாட்டு விபரீதம் ஆகலைங்க, Government failure. It's it's வந்து பிசிசிஐ ஆர்கனைஸ் பண்ண எந்த ஈவெண்ட்லையுமே இந்த பிரச்சனை வரல. கவர்மெண்ட் ஆர்கனைஸ் பண்ண இந்த இந்த ஃபெலிசிட்டேஷன் ப்ரோக்ராம்ல தான் இந்த பிரச்சனையா இருக்கு. ஸோ I think இது வந்து ஸ்டாம்பேடு கிடையாது. I can say that it's a murder in fact. ஏன்னா இந்த அளவுக்கு வந்து நேற்று நான் பெங்களூர்ல இருந்தேன், நான் பார்த்தேன் நேற்று. The law and order is zero in Congress government in Karnataka. Zero. I have lot of proofs for that. நேற்று எல்லாம் ரோட்ல நின்று எல்லாம் வந்து அந்த நான் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க. பீப்புள் are like வந்து ரசிகர்கள் என்ற பேர்ல அவங்க நேற்று பண்ண அட்டகாசம்லாம் வந்து அதை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய போலீஸும் அதை வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க நேற்று. அந்த அளவுக்கு வந்து ஒரு லா அண்ட் ஆர்டர் கண்ட்ரோல் இல்லாத ஒரு ஸ்டேட்டா வந்து மாறி இருக்கு கர்நாடகா. அதனுடைய அரசாங்கம் அதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஏழு பேர் வந்து இன்னைக்கு உயிரிழந்திருக்கிறாங்க, கிட்டத்தட்ட ஐம்பது பேருக்கு அடி விழுந்திருக்கு. அப்படின்னா இது ப்ராப்பரா ஆர்கனைஸ் பண்ணல. எல்லாத்தையுமே வந்து நம்ம மைலேஜ் எடுக்கணும். பேசிக்காவே இன்னைக்கு என்னன்னா காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய பொலிட்டீஷியன்ஸ்க்கு ஒரு டெஸ்பரேட் திங் என்னன்னா எல்லாத்தையும் நம்ம கிளைம், அதாவது நம்ம வந்து ஒரு அது அதனுடைய ஒரு அந்த சக்சஸை நம்ம எடுத்துக்கணும், நம்மளாலதான் நடந்துச்சு அப்படின்னு எடுத்துக்கணும் அப்படின்ட்டு அவங்க நினைக்கிறாங்க. அந்த ஒரு டெஸ்பரேட்ல ப்ராப்பரா ஆர்கனைஸ் பண்ணல. அது வந்து ஓப்பன் கால் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி எல்லாரும் வரலாம் அப்படின்ட்டு. ஸோ இதுல வந்து ரொம்ப ஒரு க ஒரு கவலையான விஷயம், அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டே இந்த மாதிரி வந்து ஒரு ஆர்கனைஸ் பண்ண ஈவெண்ட்ல வந்து இந்த அளவுக்கு மிஸ்மேனேஜ்மெண்ட் நடந்திருக்கு அப்படின்றது வந்து ரொம்ப கவலையான விஷயம்.
சார், அதே போல இத்தனை பேர் பலியாகி இருக்கிறாங்க, உள்ள என்னவோ கொண்டாட்டங்கள் நடைபெற்று வருவதாக நாம இப்ப செய்தியெல்லாம் பார்த்துட்டு வரோம். அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
ஆப்வியஸ் ஆமா, ரெஸ்பான்சிபிள் கவர்மெண்டா இருந்தால் அந்த ஈவெண்ட்டை கால் ஆஃப் பண்ணி ஃபர்தர் டேமேஜ் நடக்காம பார்க்கணும். அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி தான் அவங்களுக்கு இல்லையே. அந்த கட்சிக்கோ அந்த அரசாங்கத்துக்கோ காங்கிரஸுக்கோ என்னைக்கும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்தது கிடையாது, அவங்களுக்கு வராது. இதுவே ஒரு பிஜேபி இந்த மாதிரி பண்றாங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு ஒரு ப்ராப்பரா பிளான் பண்ணி எத்தனையோ ப்ரோக்ராம்ஸ் நம்மளும் இந்த மாதிரி ஃபெலிசிட்டேஷன் பண்ணியிருக்கோம். See, I can say that it's nothing wrong with the team. கோலியோ இல்லைன்னா வந்து அந்த டீம்னாலேயோ இது நடந்த தவறு கிடையாது. இது நடந்தது பியூரா கர்நாடகா அரசாங்கம், காங்கிரஸ் அரசாங்கம் அவங்களுடைய மிஸ்மேனேஜ்மெண்ட், அவங்களுடைய லா அண்ட் ஆர்டர் ஃபெயிலியர், அங்க இருக்கக்கூடிய போலீஸ். I won't பிலீவ்மா, நேத்து போலீஸ் வந்து அவங்களோட சேர்ந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க.
இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி Amar Prasad Reddy சார். பெங்களூரு கூட்ட நெரிசலில் சம்பவத்திற்கு கர்நாடக மாநில காங்கிரஸ் அரசு பொறுப்பேற்க வேண்டும் என பாஜக வலியுறுத்தியுள்ளது.